அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் இலங்கையில் ஒரு விஷயம் ஒன்று பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது நாளை வன உயிரினங்கள் பற்றிய தேசிய கணக்கெடுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை பதினைந்தாம் திகதி காலை எட்டு மணி முதல் எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை நடைபெற உள்ளது. ஆகவே உங்களது பிரதேசத்தில், அதாவது உங்களது வீட்டில், வீட்டு தோட்டத்தில் அல்லது பாடசாலை அல்லது மத வழிபாட்டு தலங்கள் என்பனவற்றில் இந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட இருக்குது. அங்கே வருகின்ற குரங்கு, அணில் மற்றும் மயில் போன்ற விலங்குகளை நீங்கள் கணக்கெடுப்பு செய்து உங்களுக்கு தரப்பட்டுள்ள கணக்கெடுப்பு படிவத்தினை நிரப்பி அதனை கிராம சேவை உத்தியோகஸ்தர் அல்லது சமுஸ்தி உத்தியோகஸ்தர் அல்லது அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் போன்றவர்கள்ட்ட நீங்கள் அந்த படிவத்தை கையளிக்க முடியும். இது தொடர்பாக இன்று பாராளுமன்றத்தில் ஒரு வாதம் ஒன்று இடம்பெற்றது. சமர சம்பத் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கூறினார், நாளை எங்களுக்கு விடுமுறையை தாருங்கள், ஏனென்றால் நாளை நாங்கள் விலங்குகளை கணக்கிட வேண்டியுள்ளது என்றும் கூறியிருந்தார். ஆகவே அனைவருக்கும் நன்றி. இது போன்ற தகவல்களை பெற வேண்டுமாயின் எனது